Welcome to GK with MK. So இன்னைக்கு நம்ம யூனிட் 8ல் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற டாப்பிக்கில் டாப் 20 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நம்ம எடுத்து கம்பைல் பண்ணி உங்களுக்கு மொத்தமாக கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ அதேமாரி இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் டெஸ்ட்டாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கீழே டெலகிராம் லிங்க் இருக்குது. ஸோ அதில் போனீங்கன்னா நீங்கள் டெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா டேரக்ட் டெஸ்ட் லிங்க் தான். நம்ம டெலகிராம் சேனலில் போனீங்கன்னா குவிஸ் மெத்தடில் இருக்கும், நீங்கள் டெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம கொஸ்டின்குள்ளே போயிடலாம். சென்னை வாசிகள் சங்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்ட்டு கேட்குறாங்க. Option C both A and B. 1923ஆம் ஆண்டு மே தினத்தை முதன் முதலில் கொண்டாட ஏற்பாடு செய்தவர் யார்? Option A Singaravelar. Bharat Mata சங்கத்தை தொடங்கியவர் யார்? Option C Neelakanta Brahmachari. 1964 முதல் 1967ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? Option B Kamarajar. Chennai வாசிகள் சங்கம் எந்த ஆண்டு நிறுத்தப்பட்டது அப்படின்ட்டு கேட்குறாங்க. நல்லா நோட் பண்ணுங்க, நிறுத்தப்பட்டது. Option A 1881. Subramania Bharathi 1904இல் எந்த செய்தித்தாளின் உதவி ஆசிரியர் ஆனார்? Option B Swadesamitran. Chennai Mahajana Sabha எப்போது தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி மே 16 1884. உப்பு சட்டத்தை மீறியதற்காக அபராதம் செலுத்திய முதல் பெண் யார்? Option C Rukmini Lakshmipathi. Hindi எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? Option D Salem. Swadesamitran என்ற தமிழ் தேசிய பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? Option D G Subramaniam. இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது நிறுவப்பட்டது? Option C 1885. Simon commission எப்போது சென்னை வந்தது? ஆப்ஷன் பி பிப்ரவரி 18 1929. வேதாரண்யத்திற்கு உப்பு சத்தியாகிரக பேரணியை ஏற்பாடு செய்து வழி நடத்தியவர் யார்? ராஜாஜி.
சுதந்திர கட்சியை நிறுவியவர் யார்? ராஜாஜி. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? Option D Thoothukudi. வ.உ. சிதம்பரனார் ஆங்கிலேய கப்பல்களுக்கு எதிராக சுதேசி நீராவி கப்பல் சேவையை தூத்துக்குடி மற்றும் எதற்கு இடையே தொடங்கினார்? Option A Colombo. Chennai உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யார்? டி முத்துசாமி. வீரமுரசு என்று அழைக்கப்பட்டவர் யார்? Subramania Siva. Who coined the slogan Jai Hind? Chempakaraman. Madras Mahajana சபையில் அதன் செயலாளராக செயலில் பங்கு வகித்தவர் யார்? Option B Ananda Charlu. சரி, ஓகே, thank you. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு டாப்பிக்கில் அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதேமாரி இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் டெஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கீழே Telegram link இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே, thank you. So அதேமாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம மேக்ஸுக்கான ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ளே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே, thank you.